அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து ஒரு இரண்டு பேருடைய உடல்ல இருந்து அசுத்த ஆவிகளை துரத்தி விட்டாரு. அந்த அசுத்த ஆவிகள் வந்து துரத்தும் போது அதுங்க வந்து பன்றிகளுக்குள்ள எங்களுக்கு போறதுக்கு கட்டளையிடுங்க அப்படின்னு சொல்லி அது போய் அந்த பன்றிகளுக்குள்ள போய் அதெல்லாம் போய் கடல்ல விழுது. இந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்சு இரண்டு கேள்விகள். முதலாவது, எதனால வந்து இந்த அசுத்தாவிகள் வந்து பன்றிகளுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவிடத்துல கேட்டுக்கொண்டது. அடுத்ததா, ஆண்டவர் ஏன் அதற்கு அனுமதி கொடுத்தார்? இந்த இரண்டு கேள்விகளை வந்து நாம இன்றைக்கு பார்க்க போறோம். நமக்கு மேலோட்டமா பார்க்கும்போது இது ஒன்றும் பெரிய என்ன சொல்றது ஒரு ஒரு பெருசா இதுல வந்து நம்ம புரிந்து கொள்றதுக்கு என்ன சத்தியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கலாம். ஆனா நம்ம கவனமா இந்த பகுதியை வந்து நம்ம ஆழமா பார்க்கும்போது இதுல நாம இயேசு கிறிஸ்துவை பற்றியும் ஒருவேளை நம்ம பார்க்க முடியாத அன்சீன் வேர்ல்டு இல்லையா, இப்படிப்பட்ட காரியங்களை குறித்தும் கூட நம்ம நிறைய விஷயங்களை இதுல கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது இந்த பகுதியை வந்து நான் குயிக்கா வாசித்துடுறேன். மத்தேயு எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலிருந்து இது இருக்குது. அவர் அக்கறையிலே கெர்கசேனர் நாட்டிலே வந்தபோது பிசாசு பிடித்திருந்த இரண்டு பேர் பிரேத கல்லறையிலிருந்து புறப்பட்டு அவருக்கு எதிராக வந்தார்கள். அவர்கள் மிகவும் கொடியராக இருந்தபடியால் அந்த வழியாக ஒருவனும் நடக்கக்கூடாது இருந்தது. அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே, தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று கூப்பிட்டார்கள். அவர்களுக்கு கொஞ்ச தூரத்தில் அநேகம் பன்றிகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தன. அப்பொழுது பிசாசுகள், நீர் எங்களை துரத்துவீரானால் நாங்கள் அந்த பன்றி கூட்டத்தில் போகும்படி உத்தரவு கொடும் என்று அவரை வேண்டிக் கொண்டன. அதற்கு அவர், போங்கள் என்றார். அப்பொழுது அவைகள் அவைகள் புறப்பட்டு பன்றி கூட்டத்தில் போயின. அப்பொழுது பன்றி கூட்டமெல்லாம் உயர்ந்த மேட்டிலிருந்து கடலிலே பாய்ந்து ஜலத்திலே மாண்டு போயின. அவைகளை மேய்த்தவர்கள் ஓடி பட்டணத்தில் சென்று இந்த சங்கதிகள் எல்லாவற்றையும் பிசாசு பிசாசு பிடித்தவர்களுக்கு சம்பித்தவைகளையும் அறிவித்தார்கள். அப்பொழுது அந்த பட்டணத்தார் யாவரும் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து அவரை கண்டு தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள். இந்த சம்பவம் வந்து நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இதை நம்ம கொஞ்சம் ஆழமாக பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள் இதில் கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது இந்த இந்த பகுதியை அடிப்படையாக வைத்து நாம மேலோட்டமாக நாம முதலாவது பார்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். இதுல இருந்து நம்ம முதலாவது புரிந்து கொள்றது என்ன அப்படின்னா, நற்செய்தி அப்படிங்கிறது எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு நற்செய்தி. ஏன்னா இதுல வந்து நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து இந்த இந்த சம்பவம் நடக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது பன்றிகள் வளர்க்கப்படக்கூடிய ஒரு இடம். அங்குள்ள மக்கள் பன்றிகளை வளர்க்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக தங்களுடைய பொருளாதார தேவைகளுக்காக, வருமானத்திற்காக பன்றி வளர்ப்பை சார்ந்திருந்த ஒரு மக்கள் கூட்டம். இது பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து யூதர்கள் கிடையாது. ஏன்னா யூதர்களுக்கு வந்து பன்றி அப்படிங்கிறது அருவருப்பானது அப்படிங்கிறனால அவங்க வந்து இந்த பன்றிகளை என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க சாப்பிடவோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. அப்படிங்கிறனால அவங்க யூதர்கள் இதை வளர்க்கல. இது வந்து ஒரு புறவினத்தார் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். இப்ப இயேசு கிறிஸ்து அந்த இடத்திற்கு போனார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுதே, இயேசு கிறிஸ்து வெறுமனே யூதர்களுக்கு மாத்திரம் நற்செய்தியை கொண்டு வரல, மாறாக எல்லா இன மக்களும் அவங்க எப்பேற்பட்ட நபர்களாக இருந்தாலும், ஒருவேளை இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது பன்றிகளை மேய்க்கிறது அப்படிங்கிறது பொதுவாக கலாச்சார ரீதியாகவே நம்ம பார்க்கும்போது ஒரு கலாச்சாரத்தில் மிகவும் தாழ்த்தப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய அல்லது ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட நபர்கள் செய்யக்கூடிய ஒரு காரியமாக தான் எப்போதுமே இருந்து வந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு இயேசு கிறிஸ்து என்ன செய்றார் அப்படின்னா வந்து வருகிறார் அப்படிங்கிறது அவர்களுக்கும் நற்செய்தி உரியதாக இருக்கிறது, அவர்களுக்கும் நற்செய்தியை கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுறார் அப்படிங்கிறத முதலாவது நம்ம புரிந்து கொள்றோம். ஆஹ் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறமா அப்போஸ்தலர்கள் இடத்துல சொல்லும்போது, நீங்க பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் முடிவு பரியந்தம் எல்லா இடத்துலையும் நீங்க எனக்கு சாட்சிகளா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்ப நற்செய்தி அப்படிங்கிறது எல்லா மக்களுக்குமானது, எருசலேம்ல மட்டுமல்ல, யூதேயாவில மட்டுமல்ல. இயேசு கிறிஸ்து சமாரிய பெண்ணை சந்திக்கும் பொழுது அங்கே அவர்களுக்கும் நற்செய்தி தேவை அப்படிங்கிறது வந்து நம்ம புரிந்து கொள்கிறோம். அப்ப இந்த இடத்துல புறவின மக்களுக்கும் நற்செய்தி போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது நாம கற்றுக்கொள்கிற இன்னும் ஒரு முக்கியமான மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பன்றிகள் இயேசு கிறிஸ்து யார் என்பதை அறிந்திருந்தன, அவருடைய அதிகாரத்தை அறிந்திருந்தன. நம்ம நற்செய்தி புத்தகங்களை தொடர்ந்து நம்ம வாசிக்கிட்டே வரும்போது எல்லா இடங்களிலும் அங்குள்ள யூதர்கள் தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவை புறக்கணிக்கிறதை நம்ம பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து தான் யார் என்பதை தன்னுடைய வார்த்தைகளினாலும் செயல்களினாலும் தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். ஆனா இந்த யூதர்கள், ரொம்ப முக்கியமாக பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரகர்கள், எல்லாம் பழைய ஏற்பாட்டை நன்றாக அறிந்து வைத்திருந்த நபர்கள், ஆஹ் சற்று கவனித்து இயேசு கிறிஸ்து என்ன செய்றார் அப்படிங்கிறத பார்த்தா அவங்க யார் என்பதை கண்டுபிடித்துக் கொள்ளக்கூடிய அந்த நபர்கள், இவங்க எல்லாருமே தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவை மறுதலித்துக் கொண்டே அல்லது புறக்கணித்துக் கொண்டே இருந்தாங்க. அவர் தேவனுடைய குமாரன் என்பதை மீண்டும் மீண்டுமாக அவர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லி கொண்டுதான் இருந்தார். ஆனா அவங்க வந்து இல்ல இல்லைன்னு சொல்லி புறக்கணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இங்க இந்த அசுத்த ஆவிகள் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்பதை உடனடியாக கண்டு கொண்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இல்லைங்க வாசிங்க அப்படின்னா ஆஹ் நம்ம இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல பார்க்கிறோம், இயேசுவே தேவனுடைய குமாரனே எங்களுக்கும் உமக்கும் என்ன அப்படின்னு சொல்லி சொல்றதை பார்க்கிறோம். அப்போ இந்த பிசாசுகள் இயேசு கிறிஸ்து யார் என்பதை உடனடியாக அது அறிந்திருந்தது மட்டுமல்லாம அது வந்து மிக தெளிவாக சொல்றது என்ன செய்யறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கிறோம். அடுத்ததா அது மட்டும் இல்லாம இந்த அசுத்த ஆவிகளுக்கு அதனுடைய முடிவு என்னவாக இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருந்தது. காலம் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க வந்து எங்களை தொந்தரவு பண்றதுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வந்து அது கேட்கறத நம்ம பார்க்கிறோம். உங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கும் என்ன, நீங்க காலத்துக்கு முன்னாடியே எங்களை வந்து என்ன செய்ய போறீங்களா, ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள கொண்டு போக போறீங்க. ஏன்னா அந்த அந்த அசுத்த ஆவிகளுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது வந்து, என்ன நியாய தீர்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும், நித்திய நரகத்திலே அவைகள் தள்ளப்பட போகிறது அப்படிங்கிறதும் அவைகள் அறிந்திருந்தன.
ஆனா அதுக்கென்று ஒரு காலத்தை ஆண்டவர் குறித்திருக்கிறார். இங்க இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே அவைகளெல்லாம் நடுங்கி போய், இன்னும் காலம் வரலையே, அதுக்குள்ளே எங்களை நித்திய நரகத்துக்குள்ள தள்ள போறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கிறோம். இதன் மூலமாக ஒரு நித்திய நியாய தீர்ப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறதையும் கூட நாம வந்து புரிந்து கொள்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு கிறிஸ்து இந்த அசுத்த ஆவிகளை வந்து பன்றிகளுக்குள்ள போங்க அப்படின்னு சொல்லி வந்து அவர் கட்டளையிட்ட உடனே கட்டளையிடும் பொழுது அங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க ஒரு பெருந்திரளான ஒரு அசுத்த ஆவிகள் வந்து அந்த நபர்களை வந்து பிடித்திருந்ததை நம்ம பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான அசுத்தாவிகள் அவர்களுக்குள்ளாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எத்தனை லட்சக்கணக்கான அசுத்தாவிகளாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவனுடைய ஒற்றை வார்த்தைக்கு முன்னால அவைகளாலே நிற்க முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு போங்க அப்படிங்கிறார், அவ்வளவுதான். எங்களுக்கு அந்த பன்றி கூட்டத்துக்குள்ள போற கட்டளையிடுங்க, சரி போங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். அதுக்கு மேல வந்து ஆஹ் அந்த வார்த்தைக்கு முன்னாலே வந்து இந்த அசுத்தாவிகளால நிற்க முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ முக்கியமான கேள்வி, எதனால இந்த பன்றிகள் வந்து தங்களை வந்து அசுத்தாவிகளுக்கு இந்த எதனால இந்த அசுத்தாவிகள் பன்றிகளுக்குள்ளாக தங்களை அனுப்பும்படி வேண்டிக் கொண்டன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது வேதாகமத்திலே இதற்கு நேரிடையான பதில் இல்லை அப்படிங்கிறது முதலாவது நம்ம புரிந்து கொள்ளணும். எந்த இடத்துலையும் என்ன காரணத்தினாலே அவைகள் இப்படி கேட்டுக்கொண்டன அப்படிங்கிறது என்ன செய்யல, வேதாகமத்துல ஒரு இடத்துல விளக்கமாக சொல்லப்படலை. அப்ப வேதாகமத்துல சொல்லப்படலை அப்படிங்கும்போது அடுத்ததா இந்தந்த காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நாம அவைகளை கணிக்கத்தான் செய்ய முடியுமே தவிர இதுதான் அப்படின்னு சொல்லி வந்து நம்மளால உறுதியா நம்ம சொல்ல முடியாது. நான் ஒரு சில காரணங்களை சொல்றேன். ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இதுல எது கரெக்டானதா இருக்கும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல நீங்க போடலாம். முதலாவது, இந்த அசுத்த ஆவிகள் வந்து தங்களுக்கு ஒரு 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 பிசிக்கலான ஒரு இடம் வந்து அது தங்குறதுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நீடு அது இருக்கும்போது அதனால என்ன செய்ய முடியும் அப்படின்னா அதனுடைய வேலையை வந்து அது என்ன செய்யணும்னு நினைக்குதுகளோ அதை வந்து என்ன செய்ய முடியும், செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம இதே மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரத்துல நம்ம நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலு வசனங்களை நம்ம வாசிக்கும் போது அங்க வந்து இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்றாரு. அதுல வந்து ஒரு ஒருத்தர் வீட்டுல வந்து ஒரு அசுத்தாவி இருந்து அது வந்து அது வெளியே போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது அந்த வீடு வந்து சுத்தமாக எல்லாம் பெருக்கி சுத்தமாக வைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பாக்குது. ஆனா வீட்டுக்குள்ள வேற யாரும் இல்லை அப்படிங்கும்போது அது இன்னும் போய் நிறைய அசுத்தாவிகளை கூட்டிட்டு வந்து இங்க என்ன செய்யும், வந்து உள்ள வந்து தங்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. அப்போ ஒரு அதை வந்து மனிதனாக நம்ம எடுத்துக்கொள்வோம்னா அசுத்தாவிகள் பொசஸ் பண்ணக்கூடிய அசுத்தாவியினாலே பிடிக்கப்படக்கூடிய அந்த மனிதனாக அதை எடுத்துக்கொள்வோமானா அங்க மனிதன் அப்படிங்கிறவன் கண்டிப்பாக ஏதாவது ஒன்றினாலே அவன் நிரப்பப்பட்டிருக்கணும். ஒன்று அவன் பரிசுத்தாவியினாலே அவன் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அப்படி பரிசுத்தாவிக்கு அங்கே இடம் இல்லை அப்படின்னா அங்கே அசுத்தாவிகள் தான் அங்கே குடிகொண்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அது என்ன செய்யுது அப்படின்னா அசுத்தாவிகள் இந்த மாதிரியான இடங்களுக்குள்ளாக ஒரு மனிதனுக்குள்ளாக அல்லது ஒரு பிசிக்கல் ஹோம் அதுக்குள்ளாக நம்ம போய் அது அதனுடைய வேலையை செய்யறதுக்காக அப்படிப்பட்ட ஒரு தேவை இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது, இந்த பன்றிகளுக்குள்ளாக அது போன உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அது போய் அது எல்லாம் போய் கடல்ல குதிச்சு செத்து போகுது. அப்போ கடவுள் படைத்த படைப்புகளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பை காட்டுவதற்கு இந்த வாய்ப்பை வந்து அசுத்தாவிகள் பயன்படுத்தி கொண்டதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் அந்த பன்றி அப்படின்னு சொல்லி இருந்தாலுமே கூட அந்த பன்றி அப்படிங்கிறது கடவுளாலே படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான். கடவுள் இந்த உலகத்துல எல்லா உயிரினங்களையும் ஒரு நோக்கத்தோடு தான் படைத்திருக்கிறார். இந்த கடவுளுடைய படைப்பின் மேலேயே இந்த அசுத்தாவிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு, ஒரு கோபம், அதை காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக அதை பயன்படுத்திக் கொள்ளுது. அது மட்டும் இல்லாம நம்ம வேதாகமத்தில் நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தி நூல்ல வந்து நம்ம பார்க்கும்போது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆடுகளை பற்றி பேசும்போது பேசுறாரு. ஆடுகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல அவர் அவராலே மீட்கப்படக்கூடிய மக்கள். அப்போ இங்க இந்த பன்றிகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். உங்க திருடன் அப்படிங்கிறது அங்க யாரை குறிப்பிடுறாரு அப்படின்னா பிசாசை குறிப்பிடுகிறார், பிசாசினுடைய செயலை குறிப்பிடுறார். பிசாசினுடைய அடிப்படையான நோக்கம் என்ன அப்படின்னா திருடுறதும் கொல்றதும் அழிப்பதும். அப்போ இந்த பிசாசுகள் என்ன செய்யுது, தன்னுடைய அந்த அழிக்கும் சக்தியை இங்க வந்து அது பயன்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். அது உள்ள போன உடனேயே அந்த பன்றிகளை எல்லாம் அது கொண்டு போடுது. அப்ப அதனுடைய அடிப்படையான பிசாசினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அது மனுஷங்களுக்குள்ளாக இருந்தாலும் சரி மிருகங்களுக்குள்ளாக இருந்தாலும் சரி, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொல்வதும் அழிப்பதும் தான் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கிறோம். மூணாவது, இயேசு கிறிஸ்துவனுடைய பெயரை கெடுப்பதற்காக இதுக்கு எப்படி பண்ணியிருக்கலாம். ஏன்னா இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே எங்கெல்லாம் போறாரோ அங்க எல்லாமே அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் விடுதலையை கொண்டு போறார், வெளிச்சத்தை கொண்டு போறார். அப்போ அந்த இதற்கு எதிராக வந்து சாத்தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறான். அப்ப இந்த நிலையில அங்க போகும்போது அதுகளுக்கு தெரியும், இந்த மக்கள் வந்து இந்த பன்றி வளர்ப்பு இதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை தான் தங்களுடைய வாழ்வாதாரமாக அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, சார்ந்து கொண்டு இருக்கிற நிலையில இந்த பன்றிகள் வந்து இந்த மாதிரி வந்து அந்த பன்றிகளுக்கு இந்த அசுத்தாவிகள் வந்து இந்த பன்றிகளுக்குள்ள போய் அவைகளை அது அழிக்கும் போது இந்த மக்களுடைய அந்த வாழ்வாதாரத்திலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தும், மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையில என்னடா இது இந்த ஆளுங்க வந்தாலும் வந்தாரு, நம்மளுடைய வருமானத்தை எல்லாம் கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவனுடைய பெயரை கெடுப்பதற்காக, ரொம்ப முக்கியமா இயேசு கிறிஸ்துவனுடைய பெயரை கெடுப்பதன் மூலமாக அங்கே நற்செய்தி பரவி விடாதபடி தடுப்பதற்காக இந்த அசுத்தாவிகள் ஒருவேளை இப்படி என்ன செய்யப்பட்டிருக்கலாம், இப்படி செயல்பட்டிருக்கலாம். அடுத்ததான் வந்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, சரி இது பிசாசு ஒருவேளை இதெல்லாம் இந்த காரணங்களுக்காக செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆனா அதே மாதிரி சரி இயேசு கிறிஸ்துவும் ஏன் அனுமதி கொடுத்தார்? அது இயேசு கிறிஸ்துவ வேண்டிக் கொள்ளுது, எங்களை வந்து இந்த பன்றிகளுக்குள்ள போக கட்டளையிடும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இயேசு கிறிஸ்துவும் போங்க அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துறாரு. ஏன் இயேசு கிறிஸ்து ஒருவேளை இந்த அனுமதியை அவர்களுக்கு கொடுத்திருக்கலாம்? முதலாவது, இந்த அசுத்த ஆவிகளுடைய தீய நோக்கத்தை அந்த மக்களுக்கு வெளிக்காட்டுவதற்காக இருக்கலாம்.
அவருக்கு தெரியும் இந்த அசுத்தாவிகள் வந்து இங்க உள்ள போன உடனே அடுத்ததா வந்து என்ன செய்யும் அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு ஒன்றும் தெரியாததா இருக்காது. ஏன்னா இயேசு கிறிஸ்து கடவுள், அவருக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். அப்படிங்கிற அந்த நிலையில ஆண்டவர் வந்து சரி இதை நம்ம இந்த மாதிரியான ஒரு காரியத்தை அனுமதிக்கும் போது இந்த அசுத்தாவிகள் அப்படிங்கிறது உண்மையாகவே அதனுடைய தன்மை என்ன, அது எவ்வளவு மோசமானது, அது எவ்வளவு தீமையானது, அதனுடைய அழிக்கும் சக்தி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத இந்த மக்கள் புரிந்து கொண்டு அந்த அசுத்தாவிகளுடைய அல்லது ரொம்ப முக்கியமாக அந்த அசுத்தாவி எல்லாவற்றுக்கும் பின்னணியில் இருக்கக்கூடிய பிசாசினுடைய இந்த அழிக்கும் தன்மையை அது உணர்ந்து அவர்கள் அதற்கு மாற்றாக இந்த உலகத்திலே ரட்சிப்பை கொண்டு வந்திருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து மூலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த வெளிச்சத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வந்து செயல்படுத்துவதற்கு ஆண்டவர் வந்து அனுமதித்திருக்கலாம். அடுத்ததா வந்து நம்ம பார்க்கும்போது அந்த மக்கள், அந்த மக்களுடைய வாழ்க்கையில அவர்கள் எதை வந்து முக்கியமானதாக கருதுறாங்க அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு உணர்த்துவதற்காக இதை செயல்படுத்தியிருக்கலாம். ஆனா பல நேரங்கள்ல இயேசு கிறிஸ்து கடவுள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில காரியங்களை அனுமதிப்பின் மூலமாக மட்டும்தான் நம்ம யார் அப்படிங்கிறதே நம்ம புரிந்து கொள்ள முடியும். நம்ம ஒரு சில நேரங்கள்ல வந்து நம்ம ரொம்ப நல்லவங்களா நம்ம நினைத்துக் கொள்வோம். ஆனா ஒரு சில சூழ்நிலைகளுக்குள்ளாக போகும்போதுதான் நாம வந்து அவ்வளவு நல்லவங்க இல்லை அப்படிங்கிறத நாமளே புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி இங்க இந்த இந்த பன்றி கூட்டங்கள் பன்றி கூட்டங்கள் வந்து அங்க போய் அந்த கடலுக்குள்ள விழுந்து அந்த பன்றிகள் எல்லாம் செத்து போன உடனே இந்த மக்கள் உடனே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தயவு செய்து இந்த இடத்த விட்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. இந்த இடத்த விட்டு போயிருங்க, நீங்க இங்க இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் அதிகமான இழப்பு தான் ஏற்படும், அதனால எங்களுக்கு அதை இழக்க நாங்க தயாராக இல்லை, நீங்க இந்த இடத்த விட்டு போயிருங்க. அப்போ அந்த அங்க ஆண்டவர் அங்க அசுத்தாவினாலே பீடிக்கப்பட்டிருந்த அந்த அந்த நபர்களை ஆண்டவர் முழுமையாக குணமாக்குறார். அவ்வளவு நாள் வந்து அவங்க அங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, மிக கொடியவர்களாக இருக்கிறாங்க, அந்த பகுதிக்கே யாராலையும் போக முடியல, இப்படிப்பட்ட ஒரு நிலை. ஆனா அவங்க வந்து ஆண்டவர் முழுமையாக சுகமாக்குறார். அதுக்குள்ள இந்த அசுத்தாவிகள் எல்லாம் போய் அந்த பன்றி கூட்டங்களுக்கு போய் அந்த பன்றியெல்லாம் செத்து போகுது. தங்களோடு கூட உள்ள அந்த அங்க அந்த நபர்கள் யாராக இருப்பாங்க? அவங்களோடு கூட உள்ள நபர்களாக தான் இருப்பாங்க, அவங்க ஊரை சார்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அப்போ அவங்களோட உறவினர்களாக தான் இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு சரியாயிருச்சே அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தை காட்டிலும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னியெல்லாம் செத்து போச்சே அப்படிங்கிறது தான் மிக அதிகமான ஒரு வருத்தமாக இருக்குது. இப்ப நம்ம ஒரு சில நேரங்கள்ல வேதாகமத்துல நம்ம பார்க்கும் பொழுது யூதர்கள் வந்து பல்வேறு சூழ்நிலைகள்ல இதே விதமான மனநிலையை செயல்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளிலே சுகமாக்கும் போதெல்லாம் யூதர்களால தாங்க முடியல. உனக்கு சுகமாக்குறதுக்கு வேற நாள் கிடைக்கலையா, இந்த ஓய்வு நாள்ல தான் வந்து சுகமாக்குவியான்னு சொல்லி சண்டை போட்டாங்க. இப்போ தங்களை சேர்ந்த ஒரு நபருக்கு வந்து ஒரு விடுதலை கிடைப்பதை காட்டிலும் அவங்களுக்கு வந்து அந்த ஓய்வு நாள்ல வந்து அதை செஞ்சுட்டாரே அப்படிங்கிற அந்த விஷயம்தான் அவங்களுக்கு ரொம்ப பெருசா இருந்தது. அப்போ அவங்களுடைய ப்ரையாரிட்டிஸ் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது மிக தவறானதாக இருக்குது. மக்களுக்கு வந்து ஒரு நன்மை கிடைப்பது கூட அவங்களுக்கு பிரியமா இல்லை.
ஆனா இயேசு கிறிஸ்து யூதர்களாலே மாத்திரமல்ல, புறவினத்தாலும் புறவினத்தாராலும் கூட அவர் புறக்கணிக்கத்தான் பட்டார் பல இடங்களிலே அப்படிங்கிறத சுட்டி காட்டுவதற்காக இந்த பகுதியில இந்த சம்பவத்தை ஆண்டவர் அனுமதிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த மக்கள் இவர்களும் கூட கிட்டத்தட்ட அதே விதமான மனநிலையில தான் செயல்படுறாங்க. அவங்களுடைய ப்ரையாரிட்டிஸ் பாத்தீங்க அப்படின்னா அங்க இயேசு கிறிஸ்துவாலே இன்னும் என்னென்ன காரியங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறத அவங்க உணராம அவங்களுக்கு வந்து அந்த பொருளாதார காரியங்கள் தான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு ப்ரையாரிட்டியில இருக்குது. ஸோ இதுல வந்து நம்மளுடைய லைஃப்லையும் கூட நமக்கு மிக முக்கியமான ஒரு பாடம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய லைஃப்ல வந்து எது முக்கியமான ப்ரையாரிட்டி நமக்கு? இயேசு கிறிஸ்து ஒரு சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையில உள்ள ப்ரையாரிட்டிஸை மாத்துறாரு. நாம எதற்கு நம்முடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து ஆண்டவர் மாத்துறாரு. அப்ப அப்படி மாத்தும் போது அது கண்டிப்பா கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல அது நம்முடைய வாழ்க்கையிலே மிக அதிகமான உலக பிரகாரமான வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கலாம், பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். ஆனா அங்கே நாம் எதை தெரிந்து கொள்கிறோம்? இயேசு கிறிஸ்துவை நாம் தெரிந்து கொள்கிறோமா, இல்ல அதற்கு மாற்றாக நாம நம்மளுடைய கம்ஃபர்ட்டை அல்லது என்னுடைய வாழ்க்கைக்கு இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வேறு காரியத்தை நாம் தெரிந்து கொள்கிறோமா? அப்போ ஆண்டவர் வந்து அவங்களுக்கு அந்த ப்ரையாரிட்டி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு சுட்டி காட்டுவதற்காக கூட இந்த சம்பவத்தை வந்து நாம இயேசு கிறிஸ்து அங்கே அனுமதித்திருக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து இப்படிப்பட்ட காரணங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா இதுல எது உண்மையான காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க வந்து கமெண்ட்ல போடலாம். அல்லது நான் சொல்ல சொல்லாம இருந்த நீங்க ஒருவேளை இதையும் கூட வேற மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு காரணம் கூட ஒருவேளை உங்களுக்கு தெரியும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதையும் கூட நீங்க வந்து கமெண்ட்ல போடலாம். இதை பார்த்துட்டு கமெண்ட்டை வாசிக்கிறவங்க எல்லாருக்கும் அதையும் கூட தெரிஞ்சு கொள்றதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல சந்திப்போம். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you. God bless you.